Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், உன் உயிருக்கு உயிரானவர், உன் அன்பானவர், அவர் கூடிய விரைவில் உன்னை தேடி வருவதற்கான நேரத்தை நான் இப்பொழுது குறித்து விட்டேன் தங்கமே. இப்பொழுதாவது நான் சொல்வதை ஒரு முறை நீ கேள். உனக்கான எனது திட்டம் எப்பொழுதும் உனது விருப்பத்தை விட மிகவும் சிறப்பாகவே இருக்கும். திடீரென்று காரியங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே அமையும். இப்பொழுது உனது அன்பானவர் உன்னிடம் இன்றே அல்லது நாளையோ உன்னிடம் சேர்த்து வைக்க நான் போகின்றேன். அதற்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன் தங்கமே. அதனால்தான் இதை உன்னிடம் சொல்வதற்காகவே நான் ஓடோடி இங்கு வந்திருக்கின்றேன். நீ என்னவெல்லாம் மனதில் நினைக்கின்றாயோ அவை அனைத்தையும் உனக்கு நடத்தி தரவே உன் அப்பா நான் இங்கு வந்து உனக்காக உட்கார்ந்து கொண்டு இருக்கின்றேன். ஆயிரம் முறை எனக்கு ஆபத்து வந்தாலும் முருகன் அப்பா காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையில் நீ உள்ளாய். அப்படி என் பிள்ளை இருக்கையில் நான் எப்படி தங்கமே உன்னை கைவிடுவேன்? உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கின்றாய். பயமின்றி முன்னேறு. வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான். உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து கொடுக்க போகின்றேன். உன் துணை உன்னிடம் வரப்போகின்றார். அதற்கான கால நேரம் இதோ வந்துவிட்டது. அதை சந்தோஷமாக நீ பெற்றுக்கொள் தங்கமே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன் உனக்கு. ஓம் முருகா.